தெரிஞ்சு
நிதிஷ்குமார் கட்சியில தான் இருந்தார். எனக்கு தெரிஞ்சு திரு பிரசாந்த் கிஷோர் ஒரு கட்சியில பயணித்தார்னா அது ஜேடியூல தான்.
ஜேடியூல தான்.
அதனால அவர் கட்சியில இருந்தார். அவர் வீட்டிலேயே, நிதிஷ்குமாருடைய வீட்டிலேயே குடியிருந்தார். அவருடைய மகன் மாதிரி இருந்தார். அவருடைய வீட்டில் தான் அவர் குடியிருந்தாரு. அந்த வீட்டில் தான் டெய்லி காலையில் வர, டெய்லி சாயந்தரம் போறாங்க தான் அங்கே குடியிருந்தார். அவருக்கு என்ன வருத்தம் என்ன ஆதங்கம் வந்துன்னு தெரியல. அவருக்கு வந்து ஒரு அண்டர்ஸ்டிமேட் பண்ணாரு. திரு நிதிஷ்குமாருக்கு துணையாக பாஜக இருக்கிறது, பாஜகவுடைய ஒட்டு பயங்கரமான காம்ப்ளிமெண்டா வரும்னு அவருக்கு தெரியல.
ஓகே, பாஜக ஓட்டு அப்படியே இங்கே ஸ்வீப் ஆகி வரும்.
ஆமா, அவங்களுக்கு ஈச் காம்ப்ளிமெண்ட் ரெண்டு அலையன்ஸ் இருந்தாங்க. அதிமுக ஓட்டு பாஜக வரும், பாஜக ஓட்டு அதிமுக வரும்ல, ரெண்டுமே காம்ப்ளிமெண்ட் தானே, அப்பதானே ஜெயிக்க முடியும். அதை அவர் கற்பனை பண்ணல. அவர் வந்து நிதிஷ்குமாரோட இமேஜ் வீழ்ந்திருக்குன்னு நினைச்சிட்டார், பாஜகவோட இமேஜ் எழுந்திருக்குன்னு நினைக்கல.
ம். ஆனா சார், இன்னொரு பக்கம் இன்னைக்கு பிரஸ் மீட் நீங்க சொன்ன மாதிரி அதுல அவர் சொல்லும் பொழுது தேர்தல் முறைகேட்டை நோக்கி தான் அவரும் தன்னுடைய குற்றச்சாட்டு வைக்கிறார். முறை
எங்க வச்சிருக்காரு சொல்லுங்க. பத்தாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு போனாங்க அப்படி நான் மறுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. நீங்க எடுத்து பாருங்க. காசு கொடுத்து தான் வாங்கினாங்களா, இல்லை அந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு தான் விலை போயிட்டாங்களா, அந்த பெண்களுக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாங்க, அதில் விலை போயிட்டாங்கன்னா மக்கள் காசுக்கு விலை போகலைன்னு சொல்லியிருக்காரு.